அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற தொடரில் நபி அவர்களின் பெரிய தந்தை அபு தாலிப் மரணம், அவர்களின் மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அவர்களின் மரணம் பற்றிய செய்தி பார்த்தோம். இனி மற்றவை இந்த தொடரில் பார்க்கலாம். சௌதாவுடன் மறுமணம். நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டு ஜவ்வால் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌதா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் செய்தார்கள். இவர் அழைப்பு பணியின் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாமை தழுவியவர் ஆவார். முஸ்லிம்கள் இரண்டாவது முறையாக ஹபஷாவிற்கு ஹிஜ்ரா சென்றபோது இவரும் தனது கணவருடன் சென்றிருந்தார். இவர் கணவர் ஹபஷாவில் மரணித்து விட்டார். அதற்கு பின் இவர் மக்கா வந்தவுடன் இவருடைய இத்தாவுடைய காலம் முடியவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பெண் பேசி திருமணம் முடித்து கொண்டார்கள். ஹதிஜா ரலியல்லாஹு அவர்களின் மரணத்துக்கு பின் இவர்களைத்தான் முதலில் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்கள் இறுதி காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனக்கு ஒதுக்கியிருந்த நாட்களை ஆயிஷாவிற்கு கொடுத்து விட்டார்கள். பொறுமை மற்றும் நிலை குலையாமையின் தூண்டுகோள்கள். இங்குதான் சிறந்த அறிவாளியும் திகைத்து நிற்கின்றான். அறிஞர்களுக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது. முஸ்லிம்களிடம் இவ்வளவு பொறுமையும் உறுதியும் நிலை குலையாமையும் இருப்பதற்குரிய காரணங்கள் என்னவாக இருக்க முடியும்? கேட்கும் போதே உடல் சிலிர்த்து உள்ளங்களில் நடுக்கம் ஏற்படும்படியான அநியாயங்களையும் அடக்குமுறைகளையும் இவர்கள் எப்படி சகித்து கொண்டார்கள்? உள்ளத்தில் ஊசலாடும் இந்த கேள்வியை முன்னிட்டே இதற்குரிய காரணங்களையும் தூண்டுகோள்களையும் சுருக்கமாக கூறிவிட வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை. இவை அனைத்திற்கும் தலையாக காரணம் அல்லாஹ் ஒருவனையே நம்புவது, அவனை முறையாக அறிந்து கொள்வதும் ஆகும். உறுதிமிக்க இறை நம்பிக்கை எவன் உள்ளத்தில் ஊடுருவி விட்டதோ அவர் உலகத்தின் சோதனைகள் எவ்வளவுதான் அதிகமாக, பெரியதாக, கடுமையாக இருப்பினும் அவற்றை தனது இறை நம்பிக்கைக்கு முன் மாபெரும் வெள்ளப்பெருக்கின் மேல் வரும் ஒன்றுமில்லா நுரையாகவே பார்ப்பார். தான் உணரும் இறை நம்பிக்கையின் சுவைக்கு முன்னால் உலகத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டமானாலும் அதை பொருட்படுத்த மாட்டார். இறை நம்பிக்கை உறுதியாக உள்ளத்தில் ஊடுருவிவிட்டால் அது மலைகளையும் எடை போட்டுவிடும் அளவுக்கு வலுமிக்கதாக இருக்கும். இதைத்தான் அல்லாஹ் அழகாக குறிப்பிடுகிறான்.
அவன்தான் மேகத்திலிருந்து மழையை பொழிவிக்கிறான். அது பொழிகின்றது. நீருக்கு தக்கவாறு சிறிய பெரிய ஓடைகளாக ஓடுகிறது. அவ்வோடைகளில் வெள்ளம் நுரைகளை மேல் சுமந்து செல்கிறது. இவ்வாறே ஆபரணங்களுக்காகவோ அல்லது மற்ற சாமான்களுக்காகவோ உலோகங்களை நெருப்பில் வைத்து உருக்கும் போதும் அதை போன்றே அழுக்கு நுரை மிதக்கிறது. சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் அல்லாஹ் இதனை உதாரணமாக கூறுகிறான். ஏனெனில் அழுக்கு நுரையோ பயனற்றதாக இருப்பதால் அழிந்து மறைந்து விடுகிறது. மனிதனுக்கு பயனளிக்க கூடியவையோ பூமியில் சேர்த்து வைக்கப்பட்டு நிலையாக இருக்கின்றன. இவ்வாறே நம்பிக்கையற்றவர்களை அழுக்கு நுரைக்கும் நம்பிக்கையாளர்களை பூமியில் சேர்த்து வைக்கப்படும் பயன் தரும் பொருட்களுக்கும் ஒப்பிட்டு அல்லாஹ் உதாரணம் கூறுகிறான். அல் குர்ஆன் 13வது சூரா 17வது வசனம். இந்த ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு நிலை குலையாமையை, பொறுமை, சகிப்பு, மன அமைதி ஆகியவற்றை உறுதிப்படுத்துகின்ற மற்ற காரணங்கள் உருவாகின்றன. உள்ளங்களை ஈர்க்கும் தலைமைத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மட்டுமல்லாமல் முழு மனித குலத்திற்கும் மிக உயர்ந்த வழிகாட்டும் தலைவராகவே இருந்தார்கள். அழகிய குணங்களும் உயர்ந்த பண்புகளும் சிறந்த பழக்க வழக்கங்களும் பெருந்தன்மையும் அவர்களின் இயற்கை குணமாக இருந்தது. இதனால் அவர்களின் பக்கம் உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டன. அவர்களுக்காக பல உயிர்கள் தியாகங்கள் செய்ய துணிந்தன. அவர்களிடம் இருந்து உயர்ந்த பண்புகளை போன்று வேறு எவரும் பெற்றிருக்கவில்லை. சிறப்பு, உயர்வு, கண்ணியம், மதிப்பு, பெருந்தன்மை, வாய்மை, நன்னடத்தை, பணிவு ஆகியவற்றில் எதிரிகள் கூட சந்தேகிக்க முடியவில்லை எனும்போது அவர்களது அன்பர்கள், நண்பர்கள் பற்றி என்ன கூற முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு வார்த்தை செவிமெடுத்தாலும் அதை உண்மை என்றே அவர்கள் உறுதி கொள்வார்கள். குறைஷிகளில் மூவர் ஓரிடத்தில் ஒன்று கூடினார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் பிறருக்கு தெரியாமல் ரகசியமாக குர்ஆனை செவிமெடுத்து இருந்தார்கள். ஆனால் பிறகு இவர்களது ரகசியம் வெளியாகிவிட்டது. மூவரில் ஒருவன் அவர்களில் இரண்டாமானவன் அபூஜஹலிடம், முகம்மதிடம் நீ கேட்பதை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு அவன், நான் என்ன கேட்டு விட்டேன்? எங்களுக்கும் அப்து மனாஃப் குடும்பத்திற்கும் சிறப்பு விஷயத்தில் போட்டி வந்தபோது அவர்கள் ஏழைகளுக்கு உணவளித்தார்கள், நாங்களும் உணவளித்தோம். அவர்கள் வாகனமற்றவர்களுக்கு வாகனங்களை வழங்கினார்கள், நாங்களும் வழங்கினோம். தர்மம் செய்தார்கள், நாங்களும் தர்மம் செய்தோம். இவ்வாறு நாங்கள் நன்மையான விஷயத்தில் பந்தய குதிரைகளைப் போன்று ஆகிவிட்டோம்.
அப்போது அப்து மனாஃபின் குடும்பத்தார்கள், எங்களுக்கு இறைத்தூதர் இருக்கிறார், அவருக்கு வானத்திலிருந்து வஹி இறை செய்தி வருகிறது என்று கூறினார்கள். அதற்கு அபூஜஹல், இந்த சிறப்பை எப்போதும் நாங்கள் அடைந்து கொள்ளவே முடியாது என்று பொறாமையுடன் கூறி, நீங்கள் கூறும் இந்த நபியை ஒரு காலும் நாங்கள் ஏற்றுக் கொள்ள முடியாது, உண்மைப்படுத்தவும் முடியாது என்று கூறிவிட்டான். முஹம்மதே, நாங்கள் உம்மை பொய்ப்பிக்கவில்லை, நீ கொண்டு வந்த மார்க்கத்தை தான் பொய்ப்பிக்கிறோம் என்று அபூஜஹல் எப்போதும் கூறி வந்தான். அதையே இவ்வசனம் சுட்டி காட்டுகிறது. திர்மிதி. நபியே, உங்களை பொய்யரென அவர்கள் கூறுவது நிச்சயமாக உங்களுக்கு கவலை தருகின்றது என்பதை உறுதியாக நாம் அறிவோம். நிச்சயமாக அவர்கள் உங்களை பொய்யராக்கவில்லை. ஆனால் இந்த அநியாயக்காரர்கள் அல்லாஹ்வின் வசனங்களையே பொய்யாக்கி நிராகரிக்கிறார்கள். அல் குர்ஆன் 6வது சூரா 33வது வசனம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிப்பவர்கள் மும்முறை எல்லை மீறி குத்தலாக பேசினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குறைஷி கூட்டமே, திட்டவட்டமாக நான் உங்களிடத்தில் உங்களை பலியிட்டு விடும்படி முடிவை கொண்டு வந்துள்ளேன். இதோ நிலையில் நீங்கள் நீடித்தால் அதிவிரைவில் உங்களது கதை முடிந்துவிடும் என்று எச்சரித்தார்கள். இவ்வார்த்தை அவர்களிடையே பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடும் எதிரியாக இருந்தவர் கூட அவர்களை மிக அழகிய முறையில் சமாதானப்படுத்தினார். ஒரு முறை அறுக்கப்பட்ட ஒட்டகத்தின் குடல்களை சஜ்தாவில் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் போட்டார்கள். அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடம் நபி அவர்கள் கையேந்திய போது எதிரிகளின் சிரிப்பு மறைந்து கவலையும் துக்கமும் அவர்களை பிடித்து கொண்டது. நிச்சயமாக தங்களுக்கு நாசம்தான் என்பதை விளங்கிக் கொண்டார்கள். அபுலஹபின் மகன் உதபாவிற்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு எதிராக செய்த பிரார்த்தனையின் பலனை சந்தித்தே ஆக வேண்டும் என அவன் உறுதியாக நம்பியிருந்தான். அவன் பயணத்தின் ஓரிடத்தில் தங்கியிருந்த போது சிங்கத்தை பார்த்துவிட்டு மக்காவில் இருந்து கொண்டே முகமது என்னை கொலை செய்து விட்டார் என்று கத்தினான். உபை இப்னு ஹலப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விடுவேன் என்று மிரட்டி வந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ் நான் தான் உன்னை கொல்வேன் என்று கூறினார்கள். உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் மீது ஈட்டியை எய்து சிறிய காயத்தை ஏற்படுத்திய போது, இந்த முகமது மக்காவில் இருக்கும்போதே என்னை கொல்வேன் என்று சொல்லியிருந்தார். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர் என் மீது துப்பியிருந்தாலும் அவர் என்னை கொன்றிருப்பார் என்றான் உபை. இதன் விவரம் பின்னால் வருகிறது. இப்னு ஹிஷாமில்.
மக்காவில் இருக்கும்போது ஷாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் உமையாவை பார்த்து, முஸ்லிம்கள் உன்னை நிச்சயமாக கொலை செய்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கிறேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட உமையாவுக்கு மரண பயம் ஏற்பட்டு மக்காவை விட்டு வெளியேறவே மாட்டேன் என்று தனக்கு தானே உறுதி செய்து கொண்டான். பத்ரு போர் அன்று அபுஜஹல் தன்னுடன் வந்தே ஆக வேண்டும் என்று அவனை நிர்பந்தித்த போது போரில் இருந்து தப்பிப்பதற்கு வசதியாக மக்காவில் உள்ள ஒட்டகங்களில் மிக சிறந்ததை வாங்கி தன்னுடன் வைத்து கொண்டான். அவனுடைய மனைவி, ஏ அபு சுபயான், மதீனாவில் உள்ள சகோதரர் உனக்கு கூறியதை நீ மறந்து விட்டாயா என்று கேட்டாள். அவன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அவர்களுடன் சிறிது தூரம்தான் செல்ல நாடுகிறேன் என்று கூறினான். ஸஹீஹுல் புகாரி இந்த நூலில் இருக்கிறது. இவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது எதிரிகளின் நிலை இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களின் நிலை எவ்வாறு இருந்ததென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களது உயிரினும் மேலாக அவர்கள் மதித்தார்கள். பள்ளத்தை நோக்கி தண்ணீர் விரைந்து வருவது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அவர்கள் உள்ளத்தில் உண்மையான பிரியம் விரைந்து வந்தது. காந்தத்தை நோக்கி இரும்பு ஈர்க்கப்படுவது போல் உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தோழர்கள் உள்ளத்தில் இருந்து அர்ப்பணிக்கும் ஆசை அளவிட முடியாதது. நபி அவர்கள் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பும் பிரியமும் அப்படித்தான். எனவே அவர்களுக்காக தங்களது கழுத்து துண்டிக்கப்படுவதையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திற்கு ஒரு சேதம் ஏற்படுவதையோ அவர்கள் ஒரு முள் தேய்ப்பதை கூட அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு கல் நெஞ்சக்காரர்களால் கடுமையாக மிதிக்கப்பட்டார்கள், வன்மையாக அடிக்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அங்கு வந்த உத்துபா அபூபக்கரை செருப்பால் அடித்தது மட்டுமல்லாமல் அவர்களது முகத்தை செருப்பால் தேய்க்கவும் செய்தான். அவர்களது வயிற்றின் மீது ஏறி மிதித்தான். அவர்களது மூக்கு சிதைக்கப்பட்டதால் மூக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகிவிட்டது. தைம் கிளையினர் அன்னாரை ஒரு துணியில் சுமந்து சென்று அவர்களது வீட்டில் வைத்தார்கள். அனைவரும் அவர் இறந்து விட்டார் என்றே எண்ணியிருந்தார்கள். அன்று பகலில் இறுதியில் அவர்கள் பேசத் தொடங்கிய போது, அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறார்கள் என்றுதான் கேட்டார்கள். இதை கேட்ட தைம் கிளையினர் அவரை குறை கூறிவிட்டு அன்னாரது தாயார் உம்முல் கையிடம், இவருக்கு உணவளியுங்கள், ஏதாவது குடிக்க கொடுங்கள், அவரை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு எழுந்து சென்றனர்கள். அன்னாரானது தாய் அனைவரும் சென்றபின் உணவு சாப்பிட அவரை வற்புறுத்தி கொண்டே இருந்தார். ஆனால் அபூபக்கரோ அல்லாஹ்வின் தூதர் என்னவானார்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அன்னாரது தாய், உனது தோழரை பற்றி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒன்றுமே எனக்கு தெரியாது என்று கூறினார்கள். நீங்கள் கத்தாபின் மகள் உம்மு ஜமீல் உமரின் சகோதரியிடம் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி விசாரித்து வாருங்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு கூறினார்கள். தாயார் உம்மு ஜமீலிடம் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு உன்னிடம் முஹம்மது இப்னு அப்துல்லாவை பற்றி விசாரித்து வர என்னை அனுப்பினார் என்று கூற, அவர் எனக்கு அபூபக்கரையும் தெரியாது, முகமது இப்னு அப்துல்லாவையும் தெரியாது, நீங்கள் விரும்பினால் உங்களுடன் உங்கள் மகனை பார்க்க நான் வருகிறேன் என்று கூறினார்கள். அவர் சரி என கூறவே உம்மு ஜமீல் அவருடன் அபூபக்கரை பார்க்க புறப்பட்டார்கள். உம்மு ஜமீல் அபூபக்கரை மயக்கமுற்ற மரணித்தவரை போன்று பார்த்தவுடன் கூச்சலிட்டு, அல்லாவின் மீது சத்தியமாக கல் நெஞ்சம் கொண்ட இறை நிராகரிப்போருக்கும் பாவிகளும் உங்களை இவ்வாறு செய்துவிட்டார்கள். அல்லாஹ் உங்களுக்காக அவர்களிடம் பழி வாங்க வேண்டுமென நான் ஆதரவு வைக்கிறேன் என்று கூறினார். அவரிடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அல்லாவின் தூதர் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டதற்கு, இதோ உமது தாய் நமது பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூறவே, அவரை பற்றி பரவாயில்லை என்று கூறியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விதமாக பாதுகாப்புடன் இருக்கிறார்கள் என்று உம்மு ஜமீல் கூறினார்கள். அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கவே, அவர்கள் தாருல் அர்கமில் இருக்கிறார்கள் என்றவுடன் அல்லாவின் தூதரை சென்று பார்க்காமல் நான் உண்ணவும் மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன், இது அல்லாவிற்காக என் மீது கடமையாகும் என்று நேர்ச்சை செய்து கொண்டார்கள். அன்னாரது தாயாரும் உம்மு ஜமீலும் ஆள் நடமாட்டங்கள் குறைந்த மக்களின் ஆரவாரங்கள் அமைதியாகும் வரை சற்று தாமதித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவரை அழைத்து சென்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு நடக்க இயலாமல் அவர்கள் இருவர் மீது சாய்ந்து நடந்து சென்றார்கள். இந்த நூலின் பல இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நபி தோழர்கள் வைத்திருந்த அன்பை விவரிக்கும் அற்புதமான சம்பவங்களை நாம் கூறுவோம். குறிப்பாக உஹது போரில் நடந்த நிகழ்ச்சிகள், சுயப் இன்னும் அவர் போன்ற நபி தோழர்கள் மூலம் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நாம் பின்னால் பார்ப்போம். நபித்தோழர்கள் தங்களின் மீது இறைவனால் சுமத்தப்பட்ட மாபெரும் பொறுப்பை முழுமையாக உணர்ந்திருந்தார்கள். எந்த நிலையிலும் பொறுப்பை தட்டிக்கழிக்க முடியாது. இப்பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாமல் விலகிக் கொள்ளும் போது ஏற்படக்கூடிய மிக மோசமான முடிவை விட இவ்வுலகத்தின் சிரமங்களை தாங்கிக் கொள்வதே மேல். இப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லையெனில் தங்களுக்கு மனித சமுதாயத்துக்கும் ஏற்படும் நஷ்டத்தை இப்பொறுப்பினை சுமந்து கொள்ளும் போது சந்திக்கும் சிரமங்களுடன் ஒரு காலும் ஒப்பிட முடியாது என்று நபி தோழர்கள் மிக தெளிவாக அறிந்து வைத்தார்கள். மறுமையின் மீதான நம்பிக்கை மென்மேலும் கடமை உணர்வை வலுப்படுத்தியது. அகிலத்தை படைத்து வளர்த்து காக்கும் இறைவனுக்கு முன்னால் நிற்க வேண்டும். சிறிய பெரிய ஒவ்வொரு செயல்களுக்கும் அவனிடத்தில் விசாரணை உண்டு. அதற்கு பின் நிரந்தர இன்பம் அல்லது நிரந்தர வேதனை நிச்சயம் உண்டு. இவ்வாறு உறுதியான நம்பிக்கையை நபித்தோழர்கள் கொண்டிருந்தார்கள். தங்களின் வாழ்க்கையை அச்சத்தாலும் ஆதரவிலாலும் கழித்தனர்கள். அல்லாவின் அருளை ஆதரவு வைப்பதுடன் அவனது வேதனையை பயந்தும் வந்தனர்கள். அடுத்து வரும் வசனத்தை இதையே சுட்டி காட்டுகிறது.
அவர்கள் தங்களுக்கு சாத்தியமான வரையில் தானம் கொடுக்கிறார்கள். அத்துடன் நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனிடம் செல்ல வேண்டும் என்பதை அவர்களால் உள்ளங்கள் பயப்படுகின்றன. அல் குர்ஆன் 23வது சூரா 60வது வசனம். இவ்வுலகிலும் அதிலுள்ள இன்ப துன்பங்கள் யாவையும் மறுமைக்கு முன் கொசுவின் இறக்கை அளவுக்கு கூட சமமாகாது என்பதை நபித்தோழர்கள் நன்கு விளங்கி வைத்திருந்தனர்கள். இதனால் தான் உலகத்தின் கஷ்டங்களும் சிரமங்களும் எவ்வளவுதான் பெரிதாக இருப்பினும் அதை அறவே பொருட்படுத்தாமல் துச்சமாக மதித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றவை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.